அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தமிழ் ஸ்ரீ சேக்கிழார் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தில்லையானது சைவ உலகத்தில் சிறந்த கோவிலாக பார்க்கப்பட்டது. அந்த திருக்கோவிலில்தான் நடராஜ பெருமானை பூஜிக்க 3000 குருக்கள் இருந்தனர். அவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்கள், சிறந்த ஒழுக்கம் உள்ளவர்கள். சோழ அரசர்கள் அவர்களை கௌரவமாக நடத்தி வந்தார்கள். அவர்கள் பெயர்தான் தில்லைவாழ் அந்தணர்கள் என பெயர் பெற்றனர். தில்லை நகரம் ஏறக்குறைய 2000 வருடங்கள் சைவத்திற்கு பெயர் பெற்ற கோவிலாகும். பல்லவ அரசர்கள் அதனை அலங்கரிக்கப்படுத்தினர். நகரத்தை சுற்றி மதில் எழுப்பப்பட்டு இருந்தது. அந்த நகரம் இன்றளவும் இடப்படல பல கிலோமீட்டர் சுற்றளவு உடையதாக இருந்தது. ராஜேந்திரன் அமைத்த கங்கை கொண்ட சோழபுரம் தில்லை நகருக்கு 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அதனால் ராஜேந்திரனின் காலமும் முதல் தில்லை மிக்க சிறப்பு பெயர் பெற்றது. அனபாயன் பாட்டனான முதற்குலோத்துங்கன் காலத்தில் கடல் வரை நல்ல பாதை போடப்பட்டது. கடற்கரையில் ஒரு மண்டபமும் கட்டப்பட்டது. சுவாமிக்கு அங்குள்ள அதாவது சாமிக்கு அங்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பெரும்பாலும் நாள்தோறும் விசேஷமான பூஜைகள் நடைபெறுகின்றன. அனபாயன் தந்தையான விக்கிரம சோழனும் அனபயனும் செய்த திருப்பணிகளுக்கு முன்பே கூறப்பட்டனவு. ஆகவே சேக்கிழார் காலத்தில் தில்லை மெய்யாகவே பூலோக கைலாயம் என்று சொல்லத்தக்க முறையில் விளங்கியது. இத்தகைய தில்லை நகரை அடைந்த அமைச்சர் பெருமான் நல்ல நேரத்திற்கு புறப்பட்டு கோவிலை அடைந்தார்கள். விதிப்படி வெள்ளம் வந்தார். திருச்சிற்றம்பலம் முன் நின்று நடராஜ பெருமானை தரிசித்தார். தரிசித்து பெருமானை பெருமை பொருந்திய நின் அடியார் வரலாறுகளை அடியேன் என்று பாடுவேன், எனக்கு முதல் தந்து அருள்க என வேண்டி நின்றார். அதாவது முக்கியத்துவம் வாய்ந்தது. சேக்கிழார் கடவுள் வாழ்த்தை முதலாக கொண்டு நூல் பாட தொடங்கினார். ஒரு வருட காலம் தில்லையில் தங்கி நூலை பாடி வந்தார். தமக்கு அவ்வப்போது உண்டான சந்தேகங்களை தில்லைவாழ் அந்தணர்கள் முதலிய பலவூர் பெரியோர்களுக்கு ஆட்கள் அனுப்பி தீர்த்து கொண்டனர். ராப்பகலாக புராணம் பாடுவதை மேற்கொண்டார் நம் சேக்கிழார். ஓராண்டு முடிவில் திருத்தொண்டர் புராணத்தை பாடி முடித்தார். அமைச்சர் பெருமான் நூலை பாடி முடித்தார் என்பதை அரசர் பெருமான் கேள்விப்பட்டார்கள். நூல் அரங்கேற்றம் செய்ய ஒரு நாளை குறிக்கப்பட்டது. தமிழ்நாட்டு புலவர், சைவ பெருமக்கள், திருச்சிற்றரசர் முதலியானோருக்கு ஓலைகள் போக்கினான். அரங்கேற்றுவதற்கு உரிய நாளில் தில்லை நடராஜ பெருமான் திருக்கோவில் முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. அங்குள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் சபை கூடியது.
நடராஜ பெருமானது உருவ சிலை அலங்காரம் செய்யப்பட்டு மண்டபத்தில் வைக்கப்பட்டு இருந்தது. மன்னர் மன்னனான அனபாயன் நடுநடுக்கமாக விற்றிருந்தான், அதாவது நடுநாயகமாக விற்றிருந்தான். அவன் அருகில் இளவரசர் ராஜராஜ சோழன் இருந்தார்கள். அரசனுக்கு மறுபக்கத்தில் அவைப்புலகர் ஒட்டக்கூத்தர் இருந்தார். ஒரு பக்கம் சைவ பெருமான்கள் கூடியிருந்தனர். ஒரு பால் புலவர் குழுமி இருந்தனர். ஒரு மருகில் சிற்றரசர் திரண்டு இருந்தார்கள். சேக்கிழார் பெருமான் உயர்ந்த பீடத்தில் அமர்ந்திருந்தார். அவருக்கு முன் ஒரு சிறிய மேசை இருந்தது. அதன் மீது திருத்தொண்டர் புராண நூலை வைக்கப்பட்டிருந்தது. அவரது சிவவேடம் அனைவரும் உள்ளத்தையும் கவர்ந்தது. அப்பெருமான் குறித்த நேரத்தில் மேற்சொன்ன கடவுள் வாழ்த்தை பாடி நூலை அரங்கேற்றம் செய்தார். அவர் தமக்கு முன் இந்த இருந்த நூல்களுடன் தம் காலத்தில் இருந்த பெரியோர்களை கேட்டு பல செய்திகளை சேகரித்தார் என முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். அந்த பெரியோர்கள் தாம் சொன்ன குறிப்புகள் சேக்கிழார் பாடிய நூலில் இருந்ததை கண்டதும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். சேர சோழிய பாண்டிய வரலாறுகள் ஒழுங்காக பிழையின்றி கூறப்பட்டு இருந்ததால் அம்மரபுகள் சேர்ந்த அரசர்கள் மன மகிழ்ச்சி கொண்டார்கள். நூல் முழுவதும் சிவன் அடியார் பெருமையே பேசப்பட்டு இருந்ததால் சைவ பெரியார் மனம் களித்தனர். காவிய இலக்கணம், செய்யுள் இலக்கணம் முதலிய இலக்கணங்கள், இலக்கிய பண்புகள் நினைவுற்று இருந்ததைக் கண்ட புலவர் பெருமக்கள் அந்நூலினை பாடினார்கள். முக்கியமாக சேக்கிழார் என்பது மிக முக்கியத்துவமான புலவராகவும் இருந்து வந்தார். முக்கியமாக சேக்கிழார் வேளாளர் மரபினர். குன்றத்துனர் முதலிய தொண்டை நாட்டு ஊர்களில் இருந்த வேளாளர் தொண்டை மண்டல வேளாளர் எனப்பட்டார். அவர்கள் கரிகாலனால் தொண்டை நாட்டிற்கு குடியேறப்பட்டவர்கள். அவர்கள் தொண்டை நாட்டு 24 கோட்டங்களில் தங்கி வாழ்ந்தவர்கள். காடுகள் அழித்து விளைநிலங்களாக திருத்தினார்கள். ஏறக்குறைய கரிகால காலமும் முதல் சேக்கிழார் காலம் வரை தொண்டை நாட்டை நன்னிலைக்கு கொண்டவர்கள்தான் இவர்கள். கிழார் என்பது வேளாளருக்கு வழங்கிய பொது பெயர். தொண்டை மண்டல வேளாளருடன் பழங்குடிகள் இருந்தன. அக்குடிப்பெயர்கள் அவர்கள் குடியேறிய ஊர்களை கொண்டு வழிபட்ட கடவுளார் பெயர்களை கொண்டும் பிறவற்றை கொண்டும் அமைந்திருந்தன. குளப்பாக்கம் என்ற ஊரில் குடியேறிய முதல் வேளாளர் மரபினர் குளப்பாக்க கிழார் மரபினர் என்று பெயர் பெற்றனர். கூடலூர் என்ற ஊரில் குடியேறிய முதல் வேளாளர் மரபினர் கூடல் கிழார் குடியினர் எனப்பட்டனர். இவ்வாறு இடம் பற்றி வந்த குடிப்பெயர்கள் பல இருக்கின்றன. ஆனால் சேக்கிழார் குடி இடம் பற்றி வந்தது அன்று. அது இரண்டு வகை பற்றி வந்திருக்கலாம். சே எருது, கிழார் உரிமை உடையவர்கள், அதாவது எருதினை உரிமையாக கொண்டவர்கள், அதாவது சிவன் என்று சிவபெருமானுக்குரிய பெயராகும். அப்பெயர் கொண்ட வேளாள முதல்வன் சந்ததியார் சேக்கிழார் குடியினார் என்று அமைக்கப்பட்டிருக்கின்றன.
சேக்கிழான் என்பது எருதினை பயிர் தொழிலுக்கு உரிமை கொண்டவன் வேளாளன் என பொருள்படும். ஆனால் இப்பொருளை விட முன் சொன்ன பொருளே உரியதாகும். சேக்கிழார் குடியினர் பொதுவாக தொண்டை நாடு முழுவதும் பரவி இருந்தனர். வேளாளர் தமிழ்நாட்டில் அரசருக்கு அடுத்த நிலையில் இருந்தவர்கள். பழைய சேர சோழ பாண்டியருக்கு பெண் கொடுத்து சம்பந்தம் செய்து வந்த குடியினர். ஆதலால் அவர்கள் நீண்ட காலமாக நாட்டு அரசியல் பங்கு கொண்டு இருந்தனர். அவர்கள் கல்வி கேள்விகளிலும் அரசியல் காரியங்களிலும் வழி வழியாக சிறந்தனர். முக்கியமாக வேளாளர் மரபில் மிக முக்கியத்துவமாக இருந்தவர் சேலாளர். குறிப்பாக தொண்டை நாட்டில் குன்றத்தூரில் அவதரித்த சேக்கிழார் பெருமான் சோழ மன்னனின் முதலமைச்சர். தில்லை அம்பலவாணன் திருவருளால் திருத்தொண்டர் மாக்கத்தை ஆகிய பெரிய புராணத்தை அருளியவர். தெய்வ சேக்கிழார் சான்றோர் நிறைந்த தொண்டை நாட்டில் 24 கோட்டங்களுள் ஒன்றாக்கிய புலியூர் கோட்டத்துக்கு குன்றத்தூரில் வேளாளர் மரபில் சேக்கிழார் குடியின் அருண்மொழி தேவர் என்ற இயற்பெயருடன் அவதரித்தவர். அருண்மொழி தேவர், பாலனூறு வாயரார் ஆகிய இரு சகோதரர்களும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார்கள். அருள்மொழி தேவரின் கல்வி அறிவு ஒழுக்கங்களை உயர்ந்த அனபய சோழன் அவற்றை சோழ நாட்டில் முதலமைச்சராக பதவியேற்க பணிந்தார்கள். அருள்மொழி தேவர் சோழ நாட்டில் தங்கி அந்நாட்டு கோவில்களில் ஒன்றாகிய திரு நாகேஸ்வரத்து இறைவரை தாம் ஆன்ம நாயகராக கொண்டு அந்த கோவில் அமைப்பிலேயே தம்முடைய ஊராகிய குன்றத்தூரிலும் திருநாகேஸ்வரம் என்ற பெயரால் ஒரு கோவில் அமைத்து வழிபாடும் திருவிழாவும் நடைபெற ஏற்பாடு செய்தார்கள். இந்த திருநாள் சோழ மன்னன் சைவ சமய நூல்கள் பெருமை உணரது சமய நூலாகிய சீவக சிந்தாமணியை மனமகிழ்ந்து பாராட்டி கேட்டு வந்தார். இதை கண்ட அருள்மொழித்தேவர், அரசே, தங்கள் சைவ சமயத்தில் பிறந்திருக்கும் இம்மை மறுவீடு என்மை மும்மை நலன் கேளாது நமது முழு முதற் பொருளாகிய சிவபெருமானை நித்திக்கும் புற சமுதாயத்தினருடைய புனைக்கதையான இதனை பாராட்டி கேட்பது தகுதி என்று அறிவுறுத்தினார்கள். இதனை கேட்ட அனபாய சோழன் தங்கள் அச்சிவனடியார் வரலாற்றை தொகுத்து விரிவாக நூல் இயற்றித் தர வேண்டுமென வேண்டினார். சேக்கிழார் அது இவ்விடத்திலிருந்து இயலாத காரியம், தில்லைக்கு செல்ல வேண்டுமென கூறியதும் மன்னர் அவர் சிதம்பரத்திலிருந்து தங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தார். அருள்மொழி தேவர் தில்லையை அடைந்து சிவகங்கையில் நீராடி கூத்த பெருமான் திருமுன்பு மனமுருகி வழிபட்டு, பெருமானை நின்பால் அன்பு மிக்க அடியார்களின் வரலாறுகளை பெருங்காப்பியமாக அணியன் தொகுத்து பாடுவதற்கு அடியெடுத்து கொண்டு அருளல் வழங்க வேண்டுமென சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டார். அங்குள்ள அனைவரும் கேட்கும்படி தில்லை அம்பலவாணன் திருவருளால் உலகெல்லாம் என அசரீரி எழுந்தது. சிவபெருமானை அடியெடுத்து கொடுத்துள்ளார். தில்லைவாழ் அந்தணர்கள் ஆனந்த கூத்தனும் சாத்திய திருநீற்றையும் திருமாலையும் திருவரிப்பட்டத்தையும் அருள்மொழி தேவனுக்கு அணிவித்தது.
அருள்மொழி தேவரும் திருநேரி தலைவர்களாகிய தேவ மூவர்களையும் வணங்கி போற்றி சிவ சின்னங்களை அணிந்து ஆயிரம் கால் மண்டபத்தில் அமர்ந்து இறைவன் அருளிய உலகெலாம் என்ற சொல்லையே முதல் மொழியாக கொண்டு திருத்தொண்டர் புராணம் என்ற தெய்வ காப்பியத்தை பாடி முடித்தார். நூல் இனிது நிறைவேற்றியதை கேட்டு சோழ மன்னன் மனமகிழ்ந்து தில்லை வந்தடைந்து சேக்கிழாரை வணங்கி பேறு பெற்றார். ஈசனே தம் வாய்க்கால் உலகெங்கும் அடியெடுத்து கொடுக்க சேக்கிழார் தம்முடைய தொண்டர்களது அடிமை திறனை விரித்து நூலாக செய்து முடித்தார். புராணங்கள் அரங்கேற்றது மன்னர் விரிவான ஏற்பாடுகளை செய்தார். சேக்கிழார் பெருமான் சித்திரை மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் திருத்தொண்டர் புராணத்தை அரங்கேற்ற தொடங்கி மறு ஆண்டு அதே நாளில் நிறைவு செய்தார். சோழ மன்னர் தன் பட்டத்து யானையின் மீது அரியணையில் திருத்தொண்டர் புராணத்தையும் சேக்கிழார் பெருமையும் அமரச் செய்து தன் அவர் பின் ஏறி நின்று கொண்டு தன்னுடைய இரு கரங்களிலாலும் வெண்சமரம் வீசி இவரது திருவருளை நினைத்து இறைவன்றோ நான் செய்த தவப்பலன் என கூறி உளம் உகிர்ந்தார். தில்லை நடராஜ பெருமான் திருமுன்பில் சேக்கிழார் புராணத்தை வைத்தார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.